அடே அதான்டா நீ படிச்சவன் சரியா, நீ என்னோட வயசு சரியா? நான் ஏற்கனவே தான்டா தம்பி.
இல்லாட்டி பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் தெரியுமா?
அடே நான் சொல்றது இல்லைங்க.
என்ன சொல்றது பிரதர், உங்களுக்கு தெரியவே இல்லையே.
அருண் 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 சரியா?
தொல்காப்பியம் என்ன என்னன்னு தெரியுமா? அகநானூறு அகநானூறு
இல்லையே, நான் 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 இருக்கவே இல்லை ஊர்ல. என்ன என்ன பிரச்சனை நமக்கு?
ஊர்ல இருக்க தேவையில்லை பிரதர். இப்ப நீங்க தானே தமிழ் நீங்க.
எதுக்கு திரும்பி நாலான் பன்னெண்டு நெருங்கடா விஜய் ரஜினிக்கு.
ஹலோ.
ஹலோ.
ஓ
ஓ என்ன தம்பி நீங்க விசாரண்டா, நீங்க சும்மா ஏன்டா அடுத்த காசு கழுவி ரெண்டு கை
என்ன விஷயம்?
விட்டு போடுங்க தம்பி.
யாரு
இவங்களெல்லாம் சும்மா நாலான விளாண்டே கேட்க. நாங்க முதல்ல தமிழ் இருப்போமே
யாரு தமிழ்?
சரியா?
நீங்க தமிழா?
நான் நீங்களும் தமிழ், நானும் தமிழ்.
இல்லையே, நான் ஹோமோசெப்பியன். நீங்க தமிழா?
அருண் தானே கேட்குறீங்க?
ஓ,
நான் தமிழ் தான், நான் இணைகிறான் சரியே.
அப்ப பதினெட்டு மேற்கணக்கு. சரி, அப்ப அப்ப பதினெட்டு மேற்கணக்கு நூல்கள் சொல்லுங்க பாப்போம் டக்குன்னு கிடுகிடுன்னு.
அடே அதான்டா நீ படிச்சவன் சரியா, நீ என்னோட வயசு சரியா? நான் ஏற்கனவே தான்டா தம்பி.
இல்லாட்டி பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் தெரியுமா?
அடே நான் சொல்றது இல்லைங்க.
என்ன சொல்றது பிரதர், உங்களுக்கு தெரியவே இல்லையே.
அருண் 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 சரியா?
தொல்காப்பியம் என்ன என்னன்னு தெரியுமா? அகநானூறு அகநானூறு
இல்லையே, நான் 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 இருக்கவே இல்லை ஊர்ல. என்ன என்ன பிரச்சனை நமக்கு?
ஊர்ல இருக்க தேவையில்லை பிரதர். இப்ப நீங்க தானே தமிழ் நீங்க.
எதுக்கு திரும்பி நாலான் பன்னெண்டு நாலான் பன்னெண்டு நமக்கு தெரியாது,
இப்ப தமிழ் கதைக்கு வாங்கல, முதல் தமிழ் கதையை முடிப்போம். அகநானூறு, புறநானூறு, திருக்குறள் அதெல்லாம் தெரியுமா?
உண்மையும் தெரியாது எனக்கு.
ம்
நான் படிச்சது கொழும்புல சரியா?
அப்ப இப்ப தமிழ் நீங்க என்ன?
ஸ்ரீலங்கால பிறந்த நான் நான் சரியா?
இல்ல இப்ப நீங்க தமிழ் நீங்க பிரதர்.
இலங்கையில பிறந்த நான் நான்.
ஓ, நீங்க இலங்கையில பிறந்த சரி பிரதர்.
அடே தம்பி, என்னடா நீங்க என்னோட படிச்சிருக்கீங்கன்னா அதை அதான் அக்செப்ட் பண்ணி கரெக்ட் நான் உங்களோட.
இல்ல இல்ல, நான் இப்ப படிப்பை பற்றி சொல்லல சார். நீங்க சொல்லுங்க, நீங்க கதைங்க, நீங்க சொல்லுங்க.
சார் நான் உங்களோட சார் உங்களோட கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க.
வந்த
என்னடா சொன்ன அருண் தம்பி, சரி இந்த அடுத்தவனுக்கு எல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு இருக்காதீங்க நீங்க நெடுங்க நெடுக.
ம்
சொல்லுங்க நான் சொல்றது.
ம்
இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு என்ன ஆக போகுது?
இல்ல இப்ப நீங்க சரி, நீங்க பொறுங்களேன்.
நான் உங்களோட நேம் தான் விரயமாகும் சரியா?
இல்ல பொறுங்க பிரதர், இங்க நீங்க எனக்கு எடுத்திருக்கிறீங்க போன், சரியா?
மேம் சொல்லுங்க.
நீங்க எடுத்து இப்ப எனக்கு
ஓய் நான் அன்புக்கு தான் எடுத்தேன் நான் உங்கள்கிட்ட.
ஓ எனக்கு விளங்குது. இப்ப நீங்க எடுத்தமே பொறுங்களேன், இங்க உரையா உரையாடுறதுக்கு ஒரு பொறுங்களேன்.
எதுக்கு அதுல வந்து என்னடா தம்பி சொல்றது தயவு செஞ்சு நான் சொல்லுங்க.
நீங்க இப்ப எடுத்த கைக்கு தமிழ்ன்னு சொன்னீங்க.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
எனக்கு எனக்கு நீங்கள் தமிழ்ல பதினெட்டு மேற்கணக்கு நூல்கள், பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் என்று இருக்குது. அதுல குறைஞ்சபட்சம் நீங்க பதினெட்டு மேற்கணக்கு நூல்கள்ல எட்டு நூல் சொல்லுங்க பாப்போம்.
அது எட்டு தொகை பத் பத்து பாட்டுன்னு இருக்குது.
தம்பி
நான் சொல்றேன் கேளுங்களேன், நான் சொல்றேன் அப்ப சரியா?
ஓகே ஓகே. அடே உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும் தம்பி எனக்கு.
பதினெட்டு, அடே கொஞ்சம் பொறு மச்சான், கொஞ்சம் பொறு சரியா? பதினெட்டு மேற்கணக்கு நூல்கள்ல எட்டு தொகை பத்து பாட்டுன்னு இருக்கு. எட்டு தொகையில நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று எட்டு வரும்.
ம்
பத்து பாட்டுல திருமுருகாற்றுப்படை, பெரும் பெரு நறாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, சிறுபாணாற்றுப்பாட்டு, பெரும்பாணாற்றுப்பாட்டு, மதுரை காஞ்சிகள், பொறு பொறு நெடு பொறு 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 நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம் என்று பதினெட்டு மேல்கணக்கு நூல்கள் இருக்கு.
அடே நீ நீ படிச்ச உடனே எனக்கு தெரியும்டா.
இதே மாதிரி பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் என்றும் இருக்குது. அப்ப நீங்க இனிமே யார்கிட்டையும் நீ தமிழனாண்டு கேட்காதீங்க, முக்கியமா என்னட்ட கேட்காதீங்க. சரி, இப்ப சொல்லுங்க உங்களோட கதையை.
நான் அடே பைத்தியக்காரன் அப்படி சொல்லுடா, நான் தமிழ்னு சொன்னேன்னா
சரி, நீ கதையை சொல்லுங்க இப்ப சொல்ல வந்தது.
அதுதான் சொன்னேன். பெரிய உன்னோட நான் தமிழ் தமிழ் படிக்காதவர்கள்னா
பிரதர், நீங்க ஐ நான் சொல்றவங்களுக்கு I speak to you in Tamil because you only know Tamil.
விளங்குதா உங்களுக்கு நான் சொல்றது?
நான் உங்கள்ட்ட தமிழ்ல கதைக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். அதால இனிமே இந்த கேள்வி என்னட்ட கேட்காதீங்க.
இல்ல எனக்கு வார்த்தை இல்ல தம்பி. அடே அடே அடுத்த என்னடா அர்த்தம் இல்ல, சும்மா சும்மா போயிட்டு அடே சொல்லக்கூடாது.
சகோதரர், என் அம்மா சகோதரர், என் சகோதரர் நான் சொல்றேன்
எனக்கு அதான் நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி நான் வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி நான் உங்களோட அப்பா இருக்கு எனக்கு தெரியும்.
சரி சரி சகோதரர், சகோதரர் என்னுடைய இல்ல இல்ல நான் ரஷ்யால படிச்ச விட என் சகோதரர், என்னுடைய அம்மா ஒரு M A graduate Tamil special, Tamil special teacher இல்ல அவ என்னுடைய அம்மாட விசேட பாடம் வந்து தமிழ், அது எம்ஏ எம்ஏ தமிழ் இலக்கியம்.
நீ நீ ரஷ்யால படிச்சவன் சரியா? teach அவங்க லிட்ரேச்சரா
சரி, அதால என்னட்ட இனிமே நீங்க யாரும் கேட்க கூடாது நீ தமிழன் விளங்குதா?
தம்பி மகிழ்ச்சி. இது அடே இதுதான்டா மகிழ்ச்சி.
சரி,
நான் அம்மா மேல சத்தியமா நான் அந்த மீன்ல கேட்கல. அடே பைத்தியக்காரன் நீ திருப்பி கோர்ட்ல கேட்கிறேன் நீ என்கிட்ட. நான் அன்பா கதைக்கிறேன். நான் இந்த மாதிரி கதைச்சா எனக்கு கோவம் வந்துடும்.
இல்ல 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 என்ன மச்சான், இல்ல என்ன மச்சான் சிரிச்சா கோபம் வருது இது.
நான் அன்பா கதைக்கிறேன் நான்.
அது நான் கொஞ்சம் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் கூடினால்
அடே இந்த மாதிரி கேட்கிறேன் நீ அம்மா மேல சத்தியமா. அடே நானும் உண்ட ஊருக்காரன் தான்டா.
இல்ல, நான் கொஞ்சம் அந்த பாக்குறதுக்கு தான் ரஃபா இருப்பேன். ஆனா நான் சரியான ஃபன்னான ஆள், சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னு சொல்ல நகைச்சுவை உணர்வு கூடினால்.
அதான் தம்பி என்னன்னா இப்ப என்னோட என்னண்டா தம்பி இத விளங்குது.
ம்
இந்த அடுத்தவனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு உனக்கு தேவையாது.
இப்ப அந்த பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் சொல்லவா?
இல்ல அதான் கோவம் வந்துச்சு. இல்ல அது நான் கேட்டுருந்தேன்.
வேணாம் வேணாம்.
நான் வந்து வந்து கேட்கிறேன் நான் தம்பிட்ட. சரியா தம்பி படிப்பு எனக்கு சரியா?
சரி. ம்
அடே அடுத்த நீ நாலாயிரம் இருந்தா பதினேழா எனக்கு என்னடா முக்கியம் அது?
ம்
நீ என்ன சாப்பிட போறிய, நான் சாப்பிட போறேன்னா
இங்க அது இல்ல, இப்ப இங்க வந்து விடிய காலமா நாலு மணி, நான் படிக்கிற நேரம் இந்த நே சரி
எனக்கு தெரியும் தம்பி. ஆனா இதுக்கெல்லாம் கணக்குன்னு சொல்லி கொண்டு இருக்கணுமா? அடே நீ மனுஷன் தான்டா.
சரி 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 பிரதர், நீங்க ஆறுதலா எனக்கு விடிஞ்ச
நீ ஒரு என்ன மாதிரி ஒரு என்ன மாதிரி ஒரு சகோதரம் சரியா?
சரி விடிஞ்ச பிறகு ஒரு எட்டு
நீ நாலு நாள் பதினாறு நான் வந்து நான் ஹாக் பண்றேன் நான்
இங்க
சரியா? நீ உனக்கு கெத்து இருக்கா? நீ எந்த படத்தை வந்து போட்டு கொண்ட ஃபேஸ்புக்ல?
இப்ப எங்க இருந்து கேக்குறீங்க நீங்க? பிரான்ஸ்ல இருந்தா?
ஆ நான் பிரான்ஸ்ல கேட்கிறேன் தம்பி.
பிரான்ஸ்ல இருந்தா? பாரிஸ்ல?
நான் லீவ்லாண்ணா
பாரிஸ் இங்க பாரிஸ்ல இருந்தா?
இல்ல தம்பி, நான் பெருசோட நான் இனியாண்டா ஏ வீடுங்கிறக்கடா.
நீங்க இனி ஓகே சரி, நீங்க எங்க பாரியில இருந்து காய்க்கிறீங்களா? சரி சரி, நீங்க பாரிஸ்ல இருந்து தானே காய்க்கிறீங்க. நீங்க எப்பவாவது இதுல இருக்கு லூவ மியூசியம்னு ஒரு மியூசியம் போயிருக்கிறீங்களா?
ஓ ஓ இருக்கு ஓகே ஓ போயிருக்கேன் நான்.
ஆ போயிருக்கிறீங்களா? என்ன என்ன அதுல
போய் அது இப்போ நான் இருபத்தி மூணு வருஷத்துக்கு மேலே போயிருக்கேன்.
இருபத்தி மூணு வருஷத்துக்கு முதல்ல உங்களுக்கு கத்தோ கம்பன்னு ஒரு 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 நிலத்துக்கு கீழே இருக்கிற ஒரு சமாதிகள் இருக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கு, அதுக்கு போயிருக்கிறீங்களா?
ஓ ஓ இருக்கோ, பிரசிடென்ட் எல்லாம் பொறிச்ச இடங்கள்லாம் இருக்கு.
இருக்க
ஆத்தா ஆத்தா எழுத்தாட்கள் அவங்களெல்லாம் பொறிச்ச இடம் போயிருக்கேன் நான்.
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பிரெஞ்சு எழுத்தாளர் யார்?
சொல்லுங்க தம்பி. தம்பி உள்ள சொல்லட்டே எனக்கு நான் வந்து அவளுக்கெல்லாம் அடே நீ வந்து அதுக்குள்ள
எத்தனை வருஷமா எத்தனை வருஷம் இல்ல எத்தனை வருஷமா பிரான்ஸ்ல இருக்கிறீங்க?
நான் இருபத்தி ஏழு வருஷமா இருக்கேன் நான்.
கடவுளே, உங்களுக்கு தெரியுமா பாரிஸ்ன்றது பிரான்ஸ்ன்றது கலைகளின் தாயகம் என்று சொல்றது.
ஓமடா எங்களுக்கு நேரமா இருக்கு. வா, நீ எப்ப என்ன கூட்டி போ, வா, நான் நிக்க போட்டு வரேன்.
ஆஹ் சரி, நீ பாவம் மச்சான், நீ புறட ஆறுதல ஆறுதல நான் கதைப்பேன்.
சத்தியமா
இப்ப எனக்கு எனக்கு உன்னோட கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்ல மச்சான்.
தம்பி, அம்மான நான் உங்களோட கோவமா கதைக்கல, கடவுளான உங்கள்கிட்ட நான் அன்பா தான் கதைக்கிறேன் நான்.
நான் கதை எனக்கு இல்ல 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 எனக்கு சந்தோஷமா கதைச்சாலும் எனக்கு சந்தோஷமா கதைச்சாலும் எனக்கு கதைக்கிறதுக்கு இல கலை, இலக்கியம், நல்ல சினிமா, நல்ல சங்கீதம், அப்படி அந்த மாதிரி ஏதாவது நல்ல புத்தகம்
ஏடா அதான் நீ இவ்வளவு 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 படிச்சு போட்டு சீப்பான. கொஞ்சம் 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 தம்பி அருண் அருண் தம்பி அருண், நீங்க என்னோட வயசுல குறைஞ்சவர், அதெல்லாம் நான் அப்படி சொல்றேன் நான் தம்பின்னு சொல்லிட்டு.
அப்படி ஏதாவது கதைக்கிறதுக்கு சப்ஜெக்ட் தேவை. ஓ ம் ம் ம்
சரியா தம்பி, இவ்வளவு படிச்சிருக்கேடா, நீ போயிட்டு இந்த தேர்ட் கிரேட் விழான்னு கூட காய்க்கிற நீ.
இல்ல அதுதான் கேக்குறேன், நீங்க கடைசியா வாசிச்ச புத்தகம் என்ன?
நான் புத்தகம் எங்க எங்களுக்கு வேலை போறதும் வாரதும்.
அதுதான் பாவம் நீங்க.
அட உங்களுக்கு கிஃப்டடா நீ, you are gifted child.
அதுதான் இல்ல இல்ல என்ன தெரியுமா இப்ப நீங்க சொல்ற, நான் இப்ப எங்கடா வேலைக்கு போயிட்டு வாரன்றது, இந்த காரை வாங்கி வச்சுட்டு பெட்ரோல் அடிக்காம இருக்கிறவன் இருக்கான் தானே.
Okay, எங்களுக்கு அப்படிலாம் இல்லை தம்பி. ம்
எனக்கு கார் இருக்கா நான் பெட்ரோல் அடிக்க காசு இல்லைன்னு சொல்லுவான் தானே, அது மாதிரி இருக்குது எனக்கு.
அம்மான தம்பி இந்த முறை வந்து இன்னும் சந்திக்கிறேன் நான். சரியா? நானும் முடியும் தான்.
சரி, okay okay ஓகே ஓகே okay.
சரியா?
ஆனா சந்திச்சாலும் எங்க ரெண்டு பேருக்கும் பேசுறதுக்கு என்ன இருக்க போகுதுன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு.
சரியா, நான் யாருன்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா இருக்கும். சரியா?
சரி பரவாயில்ல, நீங்க வந்துட்டாடிங்க பேசுவோமா? ஓகே சரி சரி சரி, ஓகே ஓகே
நீ கதைப்ப நான் கேட்டுட்டு இருப்பேன் நான். நீ நீங்க கதைப்பீங்க தம்பி, நான் கேட்டுட்டு இருப்பேன்.
சரி.
அடுத்தது அடுத்தது திருவமைக்குள்ள ஆட்கள் ஆன்சர் பண்றீங்க தம்பி.
இங்க இப்ப என்ன தெரியுமா என்ன தெரியுமா இப்ப நாலு இப்ப நாலு மணி விடிய காலம் படிக்கிற நேரம் அநியாயமா போகுது.
ஒன்றை வேஸ்ட் பண்ணாதடாப்பா. அது எனக்கு தெரியும் தம்பி, நான் பார்த்தேன்.
பிளீஸா ஆறுதல் ஆடுவீங்க.
நான் கண்ட ரெண்ட கண்ட ரெண்ட வெள்ளால வெள்ளாதவெல்லாம் நானும் வெள்ளான் தான், நானா கண்ணு வெள்ளாதவெல்லாம் சும்மா கஷ்டம்.
சரி அதுதான் இல்ல அதுதான் ஐயோ நான் நான்
ஆனா சில விஷயம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத கழிக்குது.
ஐயோ நான் அதானே நீங்க.
அப்ப நன்றி தம்பி கழிச்சதுக்கு. எனக்கு இந்த போனை ஆன்சர் பண்ணது கூட தம்பி.
ம் சரி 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 ஓகே.
சரி, நாங்க பிறகு கதைப்போம் சரியா? ஊருக்கு ஊருக்கு வந்து உங்களை அழைப்பேன் நான், நீங்க வாங்க என்னோட.
ம் எங்க எங்க உங்களோட
சீரியஸ்லி இவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட் ஒரு ஒரு என்னப்பு
இல்ல எங்க உங்களோட நான் வாரது? நீங்க வந்து என்ன கூப்பிட்டு நான் இங்க வந்து என்ன செய்யறது உங்களோட?
அட நீ நீ இருக்கிறேன்
ம் ம்
அவ்வளவு. அட சாரி, அண்ணாக்கு படிச்சுட்டா பரவாயில்ல, அண்ணாக்கு படிச்சுட்டாங்களே என்ன எனக்கு எனக்கு படிப்பீங்களே
சரி என்னது? சரி அது சரி நாங்க விலங்குகள் என்ன
அது நல்லதான் இருக்கும். எனக்கு படிச்சுட்டாங்களே என்ன சொல்லித்தாங்க. இவ்வளவுதானே சொல்றது உங்களுக்கு.
என்ன தெரியுமா உள்ள வாழ்க்கை இல்ல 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 நான் அது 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 உங்களை குறையா சொல்லல.
இதுல என்ன நான் வெட்கப்படுறோம் எனக்கு தெரியாது சரி ஓகே, நான் தம்பிட்ட பேசி கொடுக்குமா
ஐயோ குறையா சொல்லல. என்ன தெரியுமா, வாழ்க்கையில எங்களுக்கான குரு, எங்களுக்கான மனைவி, எங்களுக்கான கடவுள், இது மூண்டையும் நாங்க தேடி கண்டடைய வேணும். நாங்க தேடி குருவன்னா பள்ளிக்கூட குரு இல்ல, எங்களுக்கு ஞானத்தை தார விஸ்டம் சொல்ற ஞானத்தை தாரத்துக்கான குருமார் இருக்கிறாங்க.
விஸ்டம் அது இருக்காரு அவர் ஸ்ரீலங்கா இருக்காரு, உங்களுக்கும் பிடிக்காது அவரு தனித்தனியா
சரி சரி இங்க இங்க உண்மை யாரு? சரி சரி ஓகே.
ஜெரோ பெர்னாண்டோ
இங்க நீங்க நீங்க ஜெரோம் பெர்னாண்டோ வச்சிருங்க.
சரியா?
இங்க
சரி தம்பி கொஞ்சம் இருங்க.
ஐயோ கடவுள் எந்த நேரம் வீணா போகுதுங்க.
Arun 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 please please please.
நான் உங்களுக்கு ஒன்று சொல்லவா? முடிப்ப நிப்பாட்டுவோம்.
ஐயோ என்ன மன்னிச்சு என்ன மனுஷ என்ன மனுஷ சொல்லுங்க.
சரி இனிமே நீங்க என்னைய
என்னன்னா தம்பி என்ன அடே நீ என்னோட என்னோட சின்ன தானே எனக்கு காட்டுத்தாடா.
சரி சரி காட்டி தாரேன். இனிமே நீங்க என்ன அதான் இப்ப ஒரு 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 நிமிஷம் ஒரு செகண்ட் சொல்லிட்டு நான் இனிமே நீங்க என்னைய இந்த வெள்ளாளன் நல்லவன் தான் சொல்ல வேண்டாம்.
நாங்க தவற வாழ்ந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் சரியா? ஓகே
என்னுடைய இனம் வந்து ஹோமோ செப்பியன்ஸ் சொல்றது.
தமிழன் நாங்க எல்லாரும்.
இல்ல இல்ல தமிழன் இல்ல, அதான் நான் சொல்ல என்னுடைய இனம் வந்து ஹோமோ ஹோமோ செப்பியன் சரியா. கிங்டம் வந்து அனிமாலியான்னு சொல்றது, ஃபெலும் வந்து கோர்டாட்டான்னு சொல், கிளாஸ் வந்து மமாலியான்னு சொல்றது, ஓட வந்து பொருங்களை நான் சொல்லி முடிக்கிறேன் சரியா, பிரிமேட்ஸ் சொல்றது, சப்போர்டர் வந்து இன்னொரு பேர் ஒன்றுக்கு எனக்கு வரல டக்குன்னு, ஃபேமிலி ஹொமினைடை என்று சொல்றது, ஜீனஸ் ஹோமோ ஸ்பேசிஸ் செப்பியன் சரி.
தம்பி இவ்வளவு சொல்றீங்க எனக்கு.
இதுதான் எந்த இனம் விளங்குதா?
அப்ப நாங்க போ போர்ச்சுகல் அப்படி ஒன்று எனக்கு தெரியல.
இனிமே நீங்க இல்ல இனிமே நீங்க யாரும் என்னைய வந்து நீ தமிழாண்டு கேட்க கூடாது. இது உங்களுக்கு இல்ல, இந்த ரெக்கார்டிங் நாளை போடக்குள்ள கேட்கிறாங்களுக்கு.
அடே நான் அப்படி அந்த மீனிங்ல கேட்கல தம்பி, அப்படி நான் அந்த மீனிங்ல கேட்கல.
சரி இங்க இங்க சரி இங்க இந்த நே இந்த இந்த சரி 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 சகோதரம், இந்த டைம் வந்து இந்த நாலு மணி
அடே விசரானே இப்படி கேட்கற நீ என்னத்த அன்பா இல்ல கேட்கறனா? அன்பா இவ்வளவு கோவா கச்சா எனக்கு பிடிக்காது. அப்படி அப்படி கேட்கக்கூடாது.
கடவுளே நான் கோவமா கதைக்கல.
அப்பு
இந்த இந்த விடிய காலமா நாலு மணி என்றது படி எந்த வந்து
தம்பி நான் உனக்கு நெடுகடுப்பேன் நான் இனி.
கடவுள், இங்க எந்த ஹை ப்ரொடக்டிவிட்டி டைம், சரியா? ஹைப்பான டைம் இந்த ரைட், ஓகே.
சரி, ஓகே ஓகே ஓகே. நான் உங்களை உங்களை நான் உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, மன்னிச்சுக்கொள்ளுங்க என்ன.
ம் ம் சரி, ஓகே ஓகே, டைமை பார்த்துடுங்க.
சரி, நெடுகடுப்பேன் நான் உங்களுக்கு இனிமேல்.
Okay bye.
நீ என் டச்சில் இருக்கணும்.
Okay okay bye.
மகிழ்ச்சி, நன்றி தம்பி கழிச்சதுக்கு.